Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு அருமையான டேஸ்டியான kothamali chutney தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வாணலில் 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா செவக்க வறுப்பட்டாச்சு. இது கூடவே 10 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போது ஒரு கொட்டை பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துண்டுகளை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாங்க, ஓரளவுக்கு வதங்கினா போதும். அப்போ தான் அந்த கலர் மாறாமல் இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ chutney ரெடி ஆயிடுச்சுங்க. இது தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து சட்னியில் கொட்டிடலாம். அதிக நார்ச்சத்துக்கள் நிறைந்த இந்த கொத்தமல்லியை வச்சு வாரத்துக்கு 2 முறை இந்த மாதிரி chutney செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த சட்னியை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பசங்கள்லேருந்து பெரியவங்க திரும்பி செஞ்சு கொடுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி இட்லி தான் செஞ்சேன். இந்த இட்லிக்கு டேஸ்டியான kothamali chutney தாங்க செஞ்சு கொடுத்துருக்கேன். இந்த கொத்தமல்லி சட்னியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.